பார்ப்போம். நான் தூங்கி எழும்பிட்டு இப்போ தான் வந்தேன். இந்த தொண்டை இதில் அப்படியே பயங்கரமாக வலிக்குது. அதனால தான் சரி நம்ம வண்டிக்கு எதுவுமே போகல. அதனால் உடல்நிலையெல்லாம் சரியானதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் வீடியோ எல்லாமே வரும், பார்த்துக்கங்க. என்னடா வீடியோ வரல அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. அப்போ அதனால் வந்து எந்த விதமான வீடியோவும் எடுக்க முடியல, பேச முடியலை. அதனால் எல்லாம் சரியானதுக்கப்புறமா தான் வண்டிக்கும் போகல. நேற்று நைட்டு போனேன், முடியல, வந்துட்டேன் வீட்டுக்கு. முந்தா நேற்று நைட்டும் போனேன், முடியலை, வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு ஈவினிங் வண்டிக்கு போகலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்னு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. பேச வாய்ஸ் தான் பார்த்தீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் அடைச்சிது. அதுதான் சரி. லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் வைக்கலாம் அதில் ஜீவா. ஆ ஆ தொண்டைக்கு இதில் ஆ என்ன அன்னைக்கு அந்த எண்ணெய் அவ்வளோ நேரம் ஊற விட்டதானே நைட்டு வச்சாங்க இல்லை? நீ சொன்னதால தான் அந்த பிரச்சனை அன்னைக்கு. அதனால் வணக்கம் வாங்க, மதிய நேரம் வணக்கம் வாங்க. உடல்நிலை சரியில்லை, ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். வண்டிக்கெல்லாம் போகல, வீட்டில் தான் இருக்கேன். நம்ம சேனலில் வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா எடுத்த வீடியோலாம் இன்னும் வாய்ஸ் கொடுக்க முடியாமல் இருக்குது. வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்து அதை அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ண முடியல. காரணம் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லை. அதனால் ஹாய் அண்ணா, மதிய நேரம் வணக்கம். வணக்கம் அம்மா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? உடல்நிலை சரியில்லையம்மா, அதனால தான் வண்டிக்கு போகல. நீங்கள் எப்படி அம்மா இருக்கீங்க? அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையம்மா, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். தூங்கி எழும்பிட்டு உடம்பு சரியில்லை, வண்டிக்கே போகலையம்மா. நேற்றெல்லாம் வண்டிக்கு போகல, வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? என்ன பேர் போடுறீங்க?
Harini Don happy. Harini Don.
உங்கள் பேர் என்ன?
நான் சாப்பிட்டேன், சாப்பிடல. என் பெயர் காசினி. ஓ காசினி, சாப்பிட்டீங்களாம்மா? நான் இன்னும் சாப்பிடலையம்மா. தயிர் சாதம் பண்ண சொல்லியிருக்கிறேன். தொண்டை எரியுதில்ல, அப்போ அதனால் சரி தயிர் சாதம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அப்படியே கரைச்சி கஞ்சி மாதிரி குடிச்சிடலாம் அப்படின்னு. உடம்பு சரியில்லை, டாக்டர் போய் பார்க்கல இன்னும். பார்ப்போம். அதனால தான் நம்ம சேனலில் வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ண முடியாமல் இருக்குது. வீடியோலாம் கொஞ்ச நாளைக்கு உடல்நிலை சரியாகும் வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ போடுற மாதிரி இல்லை. உடம்பு நல்லா ரெக்கவர் ஆகி வரட்டும். ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சேனலில் ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வீடியோவாக இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோவும் போட முடியாத இது. ஓ, நீங்கள் சாப்பிட்டீங்களா காசினி? நான் இனிமேல் தானம்மா சாப்பிட போகிறேன். தயிர் சாதம் பண்ண சொல்லியிருக்கிறேன், இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். எந்த ஊரில் இருந்து போய், எந்த ஊர் காசினி? எந்த ஊர் காசினி?